Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்பயுமே இட்லி ரொம்ப சத்தானதுன்னு சொல்லி ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறுதானியங்கள், பாரம்பரியமான அரிசி வகைகள் நிறையவே இருக்குங்க. அதுவும் இது மன்னர்கள் பயன்படுத்திய கருப்பு கவுனியை வச்சு இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசி இட்லியும் அதுக்கு தக்காளி குழம்பும் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த இட்லி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பர்பிள் கலரில். அது மட்டும் இல்லைங்க, இதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இட்லியை எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கருப்பு கவுனி அரிசி இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி ரெண்டு டம்ளர், இட்லி அரிசி ரெண்டு டம்ளர், பச்சரிசி ஒரு டம்ளர், வெள்ளை உளுந்து ஒரு டம்ளர், வெந்தயம் ஒரு டீஸ்பூன். இப்போ இந்த மூணு அரிசியுமே ஒரே பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மூணு முறை கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எவ்வளோ நேரம் ஊறினாலும் சரி, இல்லை ஓவர் நைட் கூட ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்துட்டு அரிசி ஊற வச்சாச்சு. அதுவும் இல்லாமல் உளுந்தும் வெந்தயம் தனியாக ஊற வச்சிருக்கோம். இதை வந்துட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு மாவாட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. நம்ம மூடி போட்டு நம்ம எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். நாளை காலையில் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு பார்க்கலாம். நேற்று நைட்டு நம்ம கருப்பு கவுனி இட்லிக்கு மாவு அரைச்சி நம்ம மூடி வச்சுருந்தாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது பொங்கி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
நல்லா வந்து பொங்கி வந்திருக்குங்க பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு பொங்கி வந்திருக்கு. இது ரொம்ப கலக்க வேண்டாம், கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி கலந்துக்கலாம். ரொம்ப அடித்து கலக்கினோம்னா அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாமே போயிடும், ரொம்ப கட்டியாயிடும். இதே மாதிரி லேசாக கலக்கிட்டு நம்ம இட்லி செஞ்சுக்கலாம். இட்லி செய்கிறதுக்கு இட்லியும் பழைய அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். இட்லி ஊற்றும் போது இட்லி பானையில் ஊற்றிருக்க தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். நான் ஃபஸ்ட்டு இட்லி தட்டை உள்ளே வச்சிட்றேன். இந்த மாதிரி அடுக்கடுக்காக வைக்கிற தட்டில் வந்து இட்லி வந்து சின்னதாக தான் ஊற்றணும், ரொம்ப பெருசாக ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும் மாவு. பத்து நிமிஷம் நல்லா இட்லி வேகட்டும். இட்லி தட்டில் மாவு நமக்கு கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஒரு அரை கரண்டி கூட ஊற்றலை. இட்லி வந்து எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். அதுவும் இல்லாமல் இது கொஞ்சம் பெருசாகிறனால தான் அடுத்த தட்டில் வந்து ஒட்டுது, இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த இட்லி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தோம்னா பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை இட்லி. அதாவது இந்த கருப்பு கவுனி அரிசியில் இட்லி செஞ்சோம்னா கையில் ஒட்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது பாருங்கள், எதுவுமே ஒட்டலை, ரொம்ப வந்து நல்லா வந்திருக்கு. இதோட அரிசியோட அளவு, உளுந்தோட அளவு எல்லாமே இந்த அளவுக்கு கரெக்டாக போட்டோம்னா தான் இந்த மாதிரி இட்லி கிடைக்கும். இட்லி வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற வச்சா போதும். அதே நம்ம காய வச்சிடக்கூடாது, காஞ்சா வந்து ஒட்டிக்கும். எந்த அளவுக்கு வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக, இங்கே பாருங்கள், அதோட கலரும் சரி அதோட இதுவும் சரி ரொம்பவே சாஃப்டாக இருக்குது இட்லி, கையில் ஒட்டவே இல்லை. இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான கருப்பு கவுனி இட்லி ரெடி. எப்பயுமே ஒரே மாதிரியாக இட்லி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கருப்பு கவுனி இட்லிக்கு நம்ம வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு தக்காளி குழம்பு செய்ய போகிறோங்க. அந்த தக்காளி குழம்புக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி நாலு, சின்ன வெங்காயம் இருபது, ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லியில், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள். தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு நாலு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. மசாலாலாம் சேர்த்து ஒரு வதங்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு குழம்பு திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கணுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் தக்காளி குழம்பு கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்கேன், அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகம் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம்.
இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனியில் இட்லி செஞ்சுருக்காங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்பயுமே நார்மலாக இட்லி செய்யாமல் இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி வச்சு இட்லி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவும் சாஃப்டாக வரும். இந்த இட்லிக்கு தகுந்தாற்போல், அதாவது இந்த இட்லிக்கு கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய ஒரு தக்காளி தண்ணி குழம்பு செஞ்சுருக்காங்க. இது ரெண்டுமே நீங்கள் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நாளைக்கு என்ன டிஃபன் செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நமக்கு வந்து சிறுதானியங்களாகட்டும் இல்லை பாரம்பரிய அரிசி வகைகளும் வந்து நம்ம சாப்பிட கொடுத்து பழக்கிறோனுங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க. இட்லி ஒயிட்டாக தான் வேணும், இந்த கலர் வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம குழந்தையில இருந்தே வந்துட்டு இந்த வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணாமல் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்றது, அது போலவே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் அரிசிக்கு பதிலாக ஒரு பாரம்பரிய அரிசி வந்து எக்கச்சக்கமாக இருக்கு. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காட்டு யானம், நிறைய விதத்தில் சொல்றாங்க. எல்லாத்துலேயுமே வந்து சாப்பாடும் செய்யலாம், கஞ்சியும் செய்யலாம், இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே செய்யலாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாவுலேயே நம்ம தோசையும் செய்யலாம், பணியாரம் செய்யலாம், ஆப்பம் செய்யலாம், எல்லாமே செய்யலாங்க. நமக்கு எது வேணுமோ அந்த அளவுக்கு மாவாட்டி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.